அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா போர் விவகாரத்தில் இந்தியா தனது பழைய நிலப்பாட்டை கடைபிடித்து வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் அமெரிக்காவை ஸ்டன் ஆக்கிய யுக்தி இந்தியா வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா போர் விவகாரத்தில் இந்தியா தனது பழைய நிலப்பாட்டையே கடைபிடிச்சு வந்துட்டுருக்காங்க. மற்ற உலக நாடுகள் இதில் பதட்டப்பட்டு முடிவுகள் நிலைப்பாடுகள் எடுக்கக்கூடிய நிலையில இந்தியா தெளிவோடு செயல்பட தொடங்கி இருக்கு. மற்ற நாடுகளிடம் இல்லாத பெரிய தெளிவு இந்தியாவிடம் காணப்படுதுங்க. அதாவது கடந்த சில நாட்களாக உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், பாலஸ்தீன போர் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறது. இவை முழு முதற் போராக மாறும் வாய்ப்புகளும் அதிகரிச்சிருக்கு. ஒரு முழுமையான உலக போரின் முதன்மையான ஆபத்து பற்றி கேட்டா அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் நேரடி மோதல்ல ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இரண்டு நாடுகள் நேரடியாக போரில் ஈடுபட்டா கண்டிப்பாக இது உலக போராக மாறும். ஆனா இப்போதைக்கு சீனா இதுல நேரடியா மூக்க நுழைக்கல. ஆனா அது நடக்கக்கூடிய பட்சத்துல கண்டிப்பாக போர் கையை மீறி போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த இரண்டு போர்களும், அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் போர் மற்றும் ரஷ்யா உக்ரைன் போர், நேரடியாக ஈடுபட்டிருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையில மட்டும் இல்லை அப்படிங்கிறத நாம உணரணும். இந்த போர்கள் புதிய உலக ஆர்டரை உருவாக்கும் போராகவே மாறப்போகிறது. அவை பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த இரண்டு போர்களும் போரில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நாடுகளின் நட்பு நாடுகளுக்கும் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு உலக நாடுகளை உள்ளே கொண்டு வர இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தீவிரமாக முயன்று வருவதாக உலக அரசியல் வல்லுநர்கள் விமர்சனம் வைத்திருக்காங்க. இஸ்ரேல் விமானப்படை நடத்திய குண்டுவீச்சுக்கு பதிலடியாக நேற்றிரவு இஸ்ரேல் மீது ஈரான் நான்காவது கட்டமாக பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியிருக்கு. இதுல இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் கடுமையாக சேதம் அடைந்திருக்காங்க. பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசியும் இருக்கு. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மீது ஈரான் நடத்திய தாக்குதலின் வீடியோ காட்சிகளும் வெளியாகியிருந்தது. ஈரான் நடத்திய தாக்குதல்ல இஸ்ரேல் கடுமையாக சேதமடைந்தும் இருக்கு. முக்கியமா இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் கடுமையாக சேதமடைஞ்சிருக்கு. இங்க ஏற்பட்ட சேதங்கள் பகல், அது மட்டும் இல்லாமல் பகல் நேர வீடியோ காட்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியும் இருந்துச்சுங்க. அதாவது ஆரம்ப கட்ட தகவலின்படி பார்த்தோம் அப்படின்னா ஹைபாவில் இருக்கக்கூடிய ஒரு ஜெப ஆலயம் சேதமடைஞ்சிருந்தது. டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேமில் இருக்கக்கூடிய பென்குரின் விமான நிலையமும் கடுமையாக சேதம் அடைந்ததாக தகவல்களும் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஈரான் இஸ்ரேல் இடையே போர் முற்றியும் இருக்கு. இந்த போரின் ஒரு பகுதியாக நேற்று பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மீது ஈரான் கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் சாதாரணமாக செய்யல, முறையாக திட்டமிட்டே இந்த தாக்குதலை நடத்தியும் இருக்கு. இது வெறுமனே கோபத்துல கொடுக்கப்பட்ட பதிலடியும் கிடையாது. இஸ்ரேலிடம் ஏவுகணைகளை மறைத்து தாக்கும் அயன்டோம் அப்படின்னு இருக்கு. அதாவது ஒரு ஏவுகணை உள்ளே வந்தா அதை உடனடியாக அந்த அயன்டோம் இடைமறித்து ஏவுகணை மறைத்து வெடிக்க வைக்குமா. ஆனா இதை மீறி ஈரானின் ராக்கெட்டுகள் இஸ்ரேலை பதம் பார்த்திருக்கிறது. இது சாத்தியமாக காரணம் ஈரான் உடனுக்குடன் அதிக அளவுல ஏவுகணைகளை அனுப்பியிருக்காங்க. அயன்டோம் தடுக்கும் என்றாலும் 10 நொடிக்கு 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஒரே நேரத்துல வந்தா அதனால எதிர்கொள்ள முடியாது. அதே மாதிரி முக்கியமாக அயன்டோம் முழுமையாக ஏவுகணைகளை பயன்படுத்திய பிறகு அடுத்த லோடிங் நடக்க 10 நிமிடங்கள் வரை கூட ஆகும். இடைப்பட்ட நேரத்தில் ஏவுகணைகள் வந்தா அதை இஸ்ரேல் தடுக்க முடியாது. இது போன்ற நேரங்களில் இஸ்ரேலின் மற்ற ஏவுகணை தடுப்புகள், அமெரிக்கா அளித்திருக்கக்கூடிய ஏவுகணை தடுப்புகள் உதவும். ஆனால் இதையெல்லாம் மீறி இஸ்ரேல் உள்ள புகுந்து ஈரான் தாக்குதல் நடத்தியும் இருக்காங்க. ஆனா இந்த விவகாரத்துல இந்தியா தெளிவோடு செயல்பட தொடங்கியிருக்கு. ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா மோதல் தொடர்பாக அந்த நிகழ்வுகள் குறித்து இன்று வரை நேரடி அறிக்கைகள் எதுவும் இந்தியா சார்பாக வெளியிடப்படலை. இதுவரைக்கும் யாருக்கும் இந்தியா நேரடியாக அல்லது மறைமுகமாக ஆதரவும் தெரிவிக்கல. கடைசியாக வெளியிடப்பட்ட அறிக்கையும் அமைதியை வேண்டியே இருந்திருக்கு. எந்த நாட்டையும் ஆதரிக்கல. ஈரானுக்கு பரம எதிரியாக இருந்த சவுதி கூட ஈரானிய இறையாண்மைக்கு ஆதரவாகவே கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் இந்தியா ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வெளியிடல. இந்தியா தனது தீவிரவாத குழு பட்டியல்ல ஹமாஸை தடை செய்யல. அதே சமயம் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் பேசல. இந்தியா எப்போதுமே அணி சேராத நாடாக இருந்தே வந்துட்டுருக்கு. போர்களின் போது கருத்து தெரிவிக்கும். ஆனா இந்தியா எப்போதும் அணி சேராது. அந்த நாட்டுடன் இணைந்து செயல்பாடு அல்லது போர் செய்யாது. அதே மாதிரி மோடிக்கு கீழ் இந்தியாவின் கொள்கைகள் மாறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அப்படி மாறவும் இல்லை. இந்தியாவின் அணி சேராத நாடு கொள்கை தொடரும் என்பது நிரூபணமாகி இருக்கிறது.
இந்தியா ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு நெருக்கமாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்தியா இன்னொரு பக்கம் சவுதி உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளுடன் கூட நெருக்கமாகவே இருக்காங்க. இதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் இதுவரை இந்தியா எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கல. எந்த பக்கமும் தலை சாய்க்காமல் கிட்டத்தட்ட இந்திய அரசு உலக நாடுகளை ஒரு எதிர்பார்ப்பிலேயே வைத்திருக்க தொடங்கியும் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஈரான் இஸ்ரேல் இடையிலான தாக்குதல் தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்காவையும் தீவிர கவலையில ஆழ்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரின் போது ஹமாஸுக்கு ஆதரவாக நின்ற ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசி தாக்கியிருந்தது. அப்போது முதலே ஈரான் இஸ்ரேல் இடையே போர் மேகங்கள் சூழ தொடங்கியிருக்கு. ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதாக குற்றச்சாட்டு இருந்து வந்த நிலையில அணு ஆயுத தயாரிப்பை கைவிடுமாறு ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்கா காய்களை நகர்த்தியும் வந்தாங்க. ஆனா அமெரிக்காவின் நண்பனான இஸ்ரேலோ இது வேலைக்கு ஆகாது, ஈரானின் அணு ஆயுத உற்பத்தி தளங்களை தாக்க வேண்டும் அப்படின்னு விடாப்பிடியாக இருந்து வந்திருக்கு. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் விமானங்களையும் ட்ரோன்களையும் ஈரானுக்குள் அனுப்பிய இஸ்ரேல் அங்கு பல அணு ஆயுத உற்பத்தி ஆய்வு தளங்கள் மீது தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. இதுல ஈரானின் முக்கிய தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் பலியானதாக செய்திகளும் வெளியாகுச்சு. இதனால கோபமடைந்த ஈரான் கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகளை இஸ்ரேல், ஜெருசலேம், டெல் அவிவ் உள்ளிட்ட நகரங்களின் மீது வீச தாக்கியது. இதுல பல ஏவுகணைகளை தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தாக்கி அடித்து விட்டதாக இஸ்ரேல் கூறி வந்தாலும் டெல் அவிவ் நகரத்துல ஈரானின் ஏவுகணைகள் விழுந்து தாம் தாக்கிய வீடியோக்கள், புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலாகியும் இருக்கு. இதனால இரு நாடுகளிடையேயான போர் உச்சமடைந்து வருவதாக உலக நாடுகள் கவலையில ஆழ்ந்திருக்காங்க. அணு ஆயுத உற்பத்தி குறித்து இன்றுதான் அமெரிக்கா ஈரானுடன் பேசுவதற்காக ஏற்பாடு செய்திருந்தது. ஆனா அமெரிக்காவின் பேச்சுவார்த்தையில நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஈரான் அதிருப்தி தெரிவித்திருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்படவில்லை அப்படின்னாலும் அதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவே தெரியுது. ஈரானிடம் அணு ஆயுத பேச்சுவார்த்தை என்று வெண்ணெய் திரண்டு வந்த நேரத்துல இஸ்ரேல் பானையை உடைப்பது போல தாக்குதலை நடத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டதுல அப்செட்ல இருக்காங்களாம் அமெரிக்கா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் இடையே என்னுடைய தலையீட்டால அமைதி ஏற்பட்டதை போல விரைவில் இஸ்ரேல் ஈரான் இடையே அமைதி ஏற்படும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் தெரிவித்திருக்காரு. இது குறித்து அவர் தனது ட்ரூத் சமூக வலைதளத்துல சொல்லியிருந்தது என்னன்னா, ஈரானும் இஸ்ரேலும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வர வேண்டும். இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கும் இடையே அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை பயன்படுத்தி விரைவாக ஒரு நல்ல முடிவை எடுத்து போரை நிறுத்த இரண்டு சிறந்த தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு ஒற்றுமையை நான் கொண்டு வந்தேன். மேலும் எனது முதல் பதவி காலத்தில் செர்பியாவுக்கும் கொசோவுக்கும் இடையே பல சதாப்தங்களை கடந்து கொண்டிருக்கிறது போல கடுமையான மோதலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நீண்ட கால மோதல் பெரும் போராக வெடிக்க தயாராகவே இருந்தது. நான் அதை தடுத்து நிறுத்தியிருக்கேன். சில முட்டாள்தனமான முடிவுகளால் பைடன் நீண்டகால வாய்ப்புகளை பாதித்துள்ளார். ஆனால் நான் அதை மீண்டும் சரி செய்வேன். எகிப்து மற்றும் எத்தியோப்பியா இடையே நைல் நதிக்கு நடுவே அணைக்காக கடும் சண்டை நடந்தது. எனது தலையீட்டால குறைந்தபட்சம் தற்போது அங்கு அமைதி வந்து நிலவுது. அது அப்படியே நீடிக்கும். அதுபோல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில விரைவில் அமைதி ஏற்படும். தற்போது பல பல அழைப்புகளும் சந்திப்புகளும் நடந்துட்டுருக்கு. நான் நிறைய செய்கிறேன். எதற்கும் ஒருபோதும் போர் வந்து கிடைக்கிறதில்ல. ஆனாலும் அது பரவாயில்லை, மக்கள் புரிந்து கொள்வாங்க. மத்திய கிழக்க மீண்டும் சிறந்ததாக்குவோம் அப்படின்னு ட்ரம்ப் வந்து தெரிவித்திருக்கிறாரு.